Bigg Boss season எயிட்டோட ரன்னர் அப்பான soundarya வந்து ஃபேட்மேனுக்கே Tough கொடுக்குற மாதிரி அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பல பதில்கள் கொடுத்துருக்காங்க. தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளாடி இருக்கும்போது எனக்கு பேச தெரியாது, நடிக்க தெரியாது, ஆட தெரியாது, பாட தெரியாதுன்னு சொன்ன soundarya வெளியே வந்து பயங்கரமாக Fatman எந்த அளவுக்கு இறங்கி அடிப்பாரோ அதை விட அவருக்கே Tough கொடுக்குற மாதிரி ஒரு பதில்கள் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் சௌந்தர்யாவுக்குமே Fatman வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்துடலாம் இந்த வீடியோவில். soundarya வந்து வீட்டுக்குள்ளாடி எப்படி இருந்தாங்க, ஒரு க்யூட்னஸ் ஓவர்லோடடாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். மக்களுக்கு அவங்கள ரொம்பவே பிடிச்சிருந்து, சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் சௌந்தர்யான்னா அவங்க ஒரு க்யூட் அப்படின்ற மாதிரியும் அவங்க ஒரு ரியலாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் மக்களுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருந்து அவங்க ரன்னர் அப்பாவும் ஆயிட்டாங்க. இதை பற்றி தான் Fatman வந்து அவங்க கிட்ட கேட்கும்போது, நீங்கள் எப்படி அந்த நூற்றி அஞ்சு நாள் அப்படின்றது வந்து வந்தீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ரியலாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மற்றவங்க ரியலாக இல்லையா, மற்றவங்க ரியலாக இருந்தாங்களா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும், நான் அவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன தான் நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி லவ் பற்றி கேட்டதுக்கு, வீ வீட்டுக்குள்ளாடியே நீங்கள் வந்து அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணுவேன்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளாடி போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு தோணிட்டு தான் இருந்தது, அதை நான் வெளியே சொல்லக்கூடாது, அதுலேயும் முக்கியமாக விஷ்ணுவுக்கு அது தெரியக்கூடாது, ஏன்னா எதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்றதுக்காக தான் நான் அடக்கி வாசித்தேன். ஆனால் ஜாக்லின்ட்ட சொன்னது உண்மைதான், அவங்க வருவாங்க, வந்தால் நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது உண்மைதான். ஆனால் வீட்டில் போய் அடி வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, எல்லாருமே என்னை அடிக்கணும் இல்லை போட்டு தள்ளணும்னு அப்படின்னு நினைக்கிறீங்களா, எங்கள் வீட்டில் அப்படியெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரிக்ட்டு கிடையாது, ரொம்ப நான் சொல்கிறத கேட்பாங்க, எது கரெக்டுன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பொட்டி எடுக்கிறதுக்கு என்னம்மா நீ என்கிட்ட சொல்லிட்டு போன, நான் என்னோட வீரத்தை நான் காமிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இதோ வந்துட்டேன்லன்னு ஓடி வந்துட்டியே வீட்டுக்கு திரும்ப அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் பார்க்குறதுக்கு கேமரால வந்து பொட்டி பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நான் ரைட்டு திரும்பின அப்புறம் பொட்டி எங்கே இருக்குன்னா ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு, அதுலேயும் மூணு பொட்டி கொடுத்துருந்தாங்க, காசு இல்லாமலாவது வீட்டுக்கு வந்துடலாம் எதையாவது ஒன்றை தூக்கிட்டு தான் நினச்சிட்டு போனேன், ஆனால் அவ்வளோ தூரத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து அல்லு விட்டுச்சு, அதனால தான் நான் திரும்ப ஓடி வந்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதான் soundarya அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முத்துவை மட்டும் ஏமா டார்கெட் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு, முத்துவை டார்கெட் கிடையாது, எல்லா இடத்துலையும் நான் அவனை டவுன் பண்ணல, ஆனால் முத்து அடுத்தவங்க விளையாட்டையும் சேர்ந்து விளையாடினா மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால தான் முத்துவுக்கும் எனக்கும் பிரச்சனை இருந்ததே இருந்துகிட்டே இருந்தது. அது ஆண்கள் அணியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து விளையாடும் போதும் முத்து வந்து இன்னொருத்தங்களை விளையாட வச்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது, எல்லாருக்கும் விளையாட்டையும் அவனே சேர்ந்து விளையாடுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அந்த மாதிரி தான் எல்லாருடைய விளையாட்டையும் நான் வந்து கலைச்சி விடணும்னு நினச்சேன். அதில் முத்து வந்து மெயினாக தெரிஞ்சிச்சு, ஆனால் எல்லா நேரத்துலையும் நான் அதை பண்ணல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்பி ஏமாந்த நபர் யார், வீட்டுக்குள்ளாடி ஒரு மாதிரியும் வெளியே வந்து பார்த்த பிறகு அவங்க வித்தியாசமாகவும் இருந்தது உங்களுக்கு யாரை தோணுச்சு அப்படின்னு Fatman கேட்டதுக்கு soundarya என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் கேமாக கேமாக தான் பார்த்தேன். அந்த கேம்லேயே யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் அது அவங்க கிடையாது. வெளியே வந்து பார்த்து அதை நான் வந்து அவங்கள தப்பாக நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது கேம், அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் அது இந்த வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பார்க்கவே இல்லை, எந்த எபிசோடும் பார்க்கல, சம் கிளிப்ஸு மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுலேயும் யாரையும் நான் தப்பாக நினைக்கல. எல்லாருமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட தான் உள்ளாடி இருந்திருப்பாங்க. வெளியே வரும்போது அது வித்தியாசமாக இருந்திருக்கும். பாஸ்ட்டை பார்த்து ஃப்யூச்சரை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்ற மாதிரி ஒரு தக் லைஃப் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் எப்போவுமே வந்து soundarya பேக்கரி அப்படின்றது வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் Fatman வந்து ஒரு Surprise கொடுத்துருந்தாரு. ஒரு பேக்கில் கொடுக்கும்போது எல்லாரும் தங்க செயினா அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. இல்லை, சௌந்தர்யாவுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு கிஃப்ட் அப்படின்னு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளாடி பஃப் தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கே உள்ளது அப்படின்னு சொல்லுங்கன்னா எங்கள் பேக்கரி தான் அப்படின்னு soundarya ஆக்சுவலாக அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாடி எப்படி இருந்தாங்களோ அந்த இன்டர்வியூலேயும் அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது அவங்க பேக்கரியில் உள்ளது கிடையாது, ஆனால் இது பத்து ரூபா பஃப் தான், நீ வந்து எத்தனை ரூபாய்க்கு விற்றுட்ருக்க அப்படின்ற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி Fatman வந்து மக்களுக்கு என்ன Surprise கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளாடி ரெண்டாவது டைம் போகிறதுக்கு முன்னாடி சௌந்தர்யாவை கழுவி ஊற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நான் அவள் ரியலாக தான் இருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது இந்த இன்டர்வியூ கூட சௌந்தர்யாவோட ஒரு ஃபேனாக தான் அவர் வந்திருக்காராம். சௌந்தர்யாவோட ஒரு க்ளோஸாகவும் அவ அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரியல் தான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஒரு பிக் ஃபேனாக தான் நான் வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது நம்புகிற மாதிரி இல்லை, ஏன்னா அவருடைய கேள்விகள் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சரியான பதில்களை வந்து soundarya கொடுத்தாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.